ஹாய் மக்களே, வணக்கம் எல்லாத்துக்கும். நம்ம விரால் பிடிக்கிறக்காண்டி, ஸ்னேக் அது பிடிக்கிறக்காண்டி போயிட்டு இருந்தோம். போட்டுக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு நமக்கு ஒரு ஆச்சரியம், சரியான சைஸான ஒரு பாறை மீன் மாட்டிருக்கு. ஃப்ராக்ல பாறை மீன் மாட்டிருக்கு. எப்படி மாட்டுச்சு எப்படி மாட்டுச்சுன்னு தெரில, வீடியோ சரியாக எடுக்க முடியல. பாருங்களேன், ஒரு பல்ல பாருங்களேன், சரியான ஊக்கப்பு. பல்ல பாருங்க, நம்ம மனுஷன் பல்ல மாதிரி இருக்கு. சும்மா தரமான ஊக்கப்பு. நம்மளோட பைக் கஸ்டடியில் தான் மாட்டுச்சு. தரமான ஊக்கப்பு. ஆனால் இழுக்க தான் முடியாது, சும்மா மல்லு கட்டிச்சு, செம்மையாக விளாண்டுச்சு. ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் பாடுபட்டு தான் இதை வந்து பிடிச்சோம். பல்ல போகிறேன் ஏங்க, சரியான ஊக்கப்பு. அதனால தான் தப்பிக்க முடியல. சைஸான மீன், கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோ கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். வெயிட் சரியான வெயிட், சைஸான மீனுங்க. இப்போ வந்து இதை வந்து ஏதோ தெரியாதனமாக மாட்டிருக்கு. நம்ம வந்து விரால் பிடிக்க தான் போட்டோம், அது தெரியாமல் எப்படியோ மாட்டிடுச்சு. இந்த பாறை மாட்டின ஃப்ராக் வந்து இந்த இருக்கு பாருங்க. இதோட நேம் வந்து கேட்டர்பில்லர் மேக்ஸ். நம்ம அப்படிலாம் கூப்பிட மாட்டோம், நமக்கு இது பச்சை தவளை வருங்க. அடி சரியான போடு போட்டுச்சு. இதுல சரியான ரிசல்ட்டாக இருக்கு. நடுத்தண்ணியில பிடிச்சோம். கொஞ்சம் வீடியோ சரியா எடுக்க முடியல, இதோட வீடியோ வரும் பாருங்க.
கொஞ்சம் ஆட விட்றா.
அது இழைச்சாதான் நம்ம பிடிக்க முடியல, அது மல்லு கட்டும்ல. நம்ம தூண்டி கிடையாது, அது ஊக்குல கூட தான் இருக்கும்.
15 கிலோ.
வீடு வந்து அடிக்கலாம்.
ஏய், வினாவோட சேர்த்து சொல்ற வீடியோ.
ஏய் குடும்பம், நீ அமைதியா இரு.
தூக்கிறாரா? அப்படியே கவரை உள்ள வச்சே மாட்டுறோம், உள்ள வச்சே மாட்டுறோம்.
தண்ணி கொண்டு போட கவர.
சின்ன கேட்க மாட்டேன் சாந்தி.
ரேட்லாம் டிஸ்கிரிப்ஷன் தரேன், அவங்களுக்காக வாங்கி ட்ரை பண்ணுங்க. செம்ம ரிசல்ட்டாக இருக்குது. நல்லா லாங் காஸ்டிங் நல்லா போகுது. வெயிட்டும் நல்லா கொஞ்சம் ஓரளவு நல்லா வெயிட்டாக இருக்கும். நல்லா லாங் போகுது. ஸ்பின்னருமே நல்லா டீப் இருக்கு. ஓகே.